அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்குவானாக என்று கூறி, நாம் இந்த ரமலானுடைய நாட்களில் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை அகீதத்துல் இஸ்லாம், அகீதத்து ஸலஃபு ஸாலிஹீன். இஸ்லாத்துடைய அடிப்படையான கொள்கை சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய அடிப்படையிலே எந்த மாதிரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்தை அடிப்படை இல்லை என்றால், அகீதா இல்லை என்றால் நாம் செய்கின்ற எந்த ஒரு அமலுக்கும் பயனற்றதாக ஆகிவிடும். உதாரணமாக ஒரு 100 மாடி கட்டடம் இருக்கின்றது, அலங்காரமான லைட்டு, பிரம்மாண்டமாக அந்த கட்டடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது, 100 மாடி கட்டடம். ஆனால் அதனுடைய பில்டிங்குடைய அந்த பேஸ் மட்டம் எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லை என்றால், ஸ்ட்ராங் இல்லை என்றால் 100 மாடி அல்ல 200 மாடி கட்டியும் அது பயனற்றதாக ஆகிவிடும். லஹபிதத் அஅமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த உலகத்தில் நாம் செய்த எல்லா நல்லறங்களும் அழிந்து விடும். வலைன் அஷ்ரக்த பிஹி, யாரை பார்த்து சொல்கிறார்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறார், வலைன் அஷ்ரக்த பிஹி, நீ இணை வைத்தால். இது அடிப்படையான கொள்கை. அந்த கொள்கையை விட்டுவிட்டு நீ எவ்வளவுதான் இரவிலே பகலிலே நோன்பு வைத்து வணங்கினாலும் ஒரு பயனும் இல்லை. எனவே நாம் இந்த அடிப்படை கொள்கையை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கொள்கையை குர்ஆனும் ஹதீஸும் எப்படி சொல்லித் தருகின்றது என்ற அடிப்படையில் முதலாவதாக நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு செய்தி என்னவென்றால், ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு நம்புவது, அல்லாஹ்வை ஈமான் கொள்வது. இந்த ஈமான் கொள்வது என்பது நம்முடைய நம்பிக்கை சார்ந்தவைகள். இது 6 இருக்கின்றது. ஒன்று அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது, அடுத்ததாக மாணவர்களை ஈமான் கொள்வது, அடுத்து வேதங்களை நம்புவது, அடுத்ததாக நபிமார்களை நம்புவது, அடுத்து மறுமையை நம்புவது, ஆறாவதாக நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்தான் நடக்கின்றது. இதுதான் ஈமான். இந்த ஈமான் சரியாக இருந்தால்தான் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும், தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், தர்மமாக இருந்தாலும், அனைத்து நல்லறங்களும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இல்லை என்றால் ஒரு பயன் அற்றதாக காணல் நீராக அது ஆகிவிடும்.
முதலாவதாக அல்லாஹ்வை நம்புவது. எப்படி அல்லாஹ்வை நம்புவது? மூன்று விதமாக அல்லாஹ்வை நாம் நம்ப வேண்டும். ஒன்று, ருபூபியத்து என்று சொல்வார்கள். ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை நம்புவது என்று சொன்னால் ரப்பு அவன்தான். இந்த நம்பிக்கை நாம் விரிவாக விளங்கி நம்ப வேண்டும். ரப்பு என்றால் என்ன அர்த்தம்? நமக்கு யார் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறாரோ அவர் அனைவருக்கும் ரப்பு என்று சொல்லலாம். ஒரு அரசரை பார்த்து ரப்பு என்று சொல்லலாம். ரப்பு என்றால் நம்மை பாதுகாக்கக்கூடியவர், நமக்கு பொறுப்பேற்றுக் கொண்டவர். ஒரு தந்தையை பார்த்து மகன் சொல்லலாம், ரப்பு என்று சொல்லலாம். ஏன்? என்னுடைய எல்லா வளர்ச்சிக்கும் முழு பொறுப்பை யார் ஏற்றிருக்கின்றார்? என்னுடைய தந்தை ஏற்றிருக்கின்றார். ஆகையினால் ஒரு தந்தை என்ன சொல்லலாம்? ரப்பு என்று சொல்லலாம். அப்படி ரப்பு என்ற வார்த்தை யார் பொறுப்பேற்றிருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் ரப்பு என்று சொல்வார்கள். குர்ஆன் அல்லாஹ் பல இடங்களிலே சொல்லி தருகின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்வாங்க? ஃபர்ஜி இலா ரப்பிக ஃபஸ்அல்ஹு மா பால நிஸ்வத்தி அல்லதி கத்தஅ ஐதியஹுன்ன என்று தன்னை சிறையிலிருந்து விடுதலைக்காக அழைத்து வருவதற்கு வரும் பொழுது அந்த தூதரிடத்திலே சொன்னார்கள், உன்னை ரப்பிடத்தில் நான் நல்லவனா கெட்டவனா போய் கேட்டு வா அப்படின்னாங்க. நான் சிறைச்சாலை இருக்கிறேன், உன் மன்னர் கூப்பிடுறாரு. மன்னர்ன்ற வார்த்தைக்கு அந்த இடத்துல என்ன சொல்றாங்க? இருக்கீலா ரப்பி, உன்னுடைய ரப்பிடத்தில் போ, உன்னுடைய மன்னரிடத்தில் போ. அப்ப இந்த ரப்புங்கிற வார்த்தை யார் பொறுப்பேற்றிருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் சொல்லலாம். என் தந்தைக்கு சொல்லலாம், என்னுடைய குடும்பத்தில் யார் எனக்கு பொறுப்பேற்றிருக்கிறார் அவர்களுக்கு சொல்லலாம். இந்த நாட்டுடைய பொறுப்பை, நாட்டு மக்களுடைய பொறுப்பை யார் ஏற்றிருக்கிறார்களோ அந்த மன்னருக்கும் ரப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். எப்படி உதாரணமா சொல்லியிருந்தா ஆட்சியமத்திரி என்ன போய் ரப்புன்னு சொல்லலாமான்னு? ஒண்ணும் இல்ல, ரஹீங்கிறோம். ரஹீம்னா அர்த்தம் கிருபை உள்ளவன். என்னை பார்த்து சொல்லலாம், உங்களை பார்த்து சொல்லலாம். இந்த உலகத்துல யார் ஏன்னா கிருபை செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்கல்ல, இறக்கம் காட்டக்கூடியவர்கள். இறக்கம் காட்டினா ஒருத்தர் தப்பு செஞ்சாரு, சரி, போ, உன் பாவத்தை மன்னிச்சு, உன்னை பத்தி நான் பெருசா நினைக்கல. ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யறோம், இதான் இறக்கம். ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு, அவரை தூக்கி விடுறோம், அவருக்கு என்ன செய்யறோம்? நாம இறக்கம் காட்டி அந்த ரஹீம்ங்கிற வார்த்தை இறக்கம். அது மட்டும் இது அல்லாஹ்வுக்கு சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு சொல்லும் பொழுது எப்படி அர்த்தம், மனிதர்களாகிய நமக்கு சொல்லும் பொழுது எப்படி அர்த்தம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது விளங்காதால என்ன சொல்லிடுறோம்? அவனை நாங்க ரப்புன்னு ஏத்துக்கிறோம், நாங்க என்ன ரெண்டு ரப்புன்னு சொல்றோமா, ரெண்டு கடவுள்னு சொல்றோமா, ரெண்டு அல்லாஹ் சொல்றோம்? ஒரு ரப்புங்க, ஒரு அல்லாஹ். அந்த ரப்பு தான் எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு எங்க போயிருவோம்? எங்கேயாவது ஒருத்தர் போய் கேட்க ஆரம்பிச்சோம். அப்ப ரப்பு என்றால் எப்படி விளங்க வேண்டும்? ரப்பு என்றால் அல்லாஹ் அவன் அனைத்து ஆற்றலும் உள்ளவன், அனைத்து அதிகாரமும் அவனுக்கு இருக்கின்றது. இந்த உலகத்தில் நன்மை நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, அவனுடைய நாட்டம் இல்லாமல் நடக்கவில்லை. அதற்கு முழு பொறுப்பு யாரு? ரப்பு. எனக்கு ஒரு நோய் ஏற்பட்டது, இதுக்கு முழு பொறுப்பு யாரு? ரப்பு. ஏன் நான் பணக்காரன் ஆகின்றேன், அதற்கு முழு பொறுப்பு என்னுடைய ரப்பு. நான் ஏழையாக ஆகின்றேன், அதற்கு முழு பொறுப்பு என்னுடைய ரப்பு. என் பிள்ளை எனக்கு கட்டுப்படவில்லையா, அது என்னுடைய ரப்பு. என் பிள்ளை எனக்கு கட்டுப்படுகின்றானா, அது என்னுடைய ரப்பு. நான் கல்வி அறிவுள்ளவனாக இருக்கின்றனா, அது என்னுடைய ரப்பு கொடுத்தது. நான் கல்வி அறிவில்லாத ஒரு ஜாகிராக இருக்கின்றனா, அது என் ரப்பு கொடுத்தது. இப்படி என்னுடைய எல்லா செயல்களும் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நடக்கின்ற அத்தனைக்கும் பொறுப்பு யார் என்று சொன்னால் ரப்பு அல்லாஹ். இதை குர்ஆன்ல பல இடத்துல சொல்லித் தரலாம். இப்படி ரப்பு என்று சொன்ன உடனே நாம் எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக ஆகிவிட முடியுமா? நம்ம சொர்க்கத்துக்கு போய்விட முடியுமா? அங்கதான் நம்ம பார்க்கணும். ரப்புன்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் அவன் தான் ரப்பு என்று ஒருவர் நம்புகின்றார். இந்த நம்பிக்கையை உலகத்தின் எல்லா இறை கொள்கை கோட்பாடுகள் அனைவரும் நம்புகின்றார்கள். எப்படி குர்ஆன்ல மக்கா முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ் கேட்டான், அதாவது وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ قُلِ الْحَمْدُ لِلَّهِ بَلْ أَكْثَرُهُمْ لَا يَعْلَمُونَ. லுக்மான் என்ற அந்த அத்தியாயத்தில் 25வது வசனமாக இது வருகின்றது. அதாவது 32:25 இது வருகின்றது. அந்த மக்கள்கிட்ட நீ கேட்டு பாரு, யார் வானத்தை பூமியை படைத்து என்று கேட்டுப்பார். அப்போது அவர்கள் சொல்வார்கள், ரப்பு, என்னுடைய ரப்பு அல்லாஹ். சரி, முஷ்ரிக்குகள் யாரு? மக்கா காபிர்கள் இதே வார்த்தை சொன்னாங்க. இப்ப நம்ம இங்கே இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் யாரை நீங்க போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? அது கடவுளுங்க, மழையை கூடிய அதான் கடவுள், அவன் பார்த்துருவேன், நம்மளால என்ன இருக்குது? இறை நம்பிக்கை உள்ள ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே யாரெல்லாம் கடவுளை நம்புகின்றார்களோ, இறை மறுப்பாளர்களை பற்றி இங்கு பேச்சில்லை. இறைவனே இல்லை என்று சொல்கிறார்களே, அவர்களை பற்றி நாம் பேசவில்லை. ரப்பு என்பது உலகத்தில் இருக்கின்ற யார் கடவுள் நம்பிக்கை இருக்கின்றதோ அனைவருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்க போய் கேட்டு வேணா பாருங்க, என்னங்க மழை வந்து அந்த கடவுள் பார்த்து கொடுத்துருங்க, நம்ம கையில இருக்குது, நம்ம கையில இருக்குது, கடவுள் பார்த்து என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படின்னு யார் நம்புறா? நம்ம மட்டுமா நம்புறோம்? எல்லாரும் நம்புறாங்க. அப்ப எல்லாரும் நம்பும் பொழுது இப்ப நம்மளை மட்டும் நம்ம என்ன சொல்லிக்கிறோம்? நான் முஸ்லீம், நான் ரப்புன்னு ஏற்றுக்கிட்டேன், நான் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டேன், நான் ரெண்டு கடவுளா சொல்லல, ஒரு கடவுளை சொல்றேன். கடவுள் நம்பிக்கை உள்ள அனைவர்களையும் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி போய் கேட்டு பாருங்கள், அவர்கள் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி கருத்த ஒருவர் என்று சொல்லிவிடுவார்கள். மற்ற இந்துக்களாக இருந்தாலும் சரி சிவன் ஒருவன் என்று சொல்லிவிடுவார்கள். முஸ்லீமாக இருந்தால் அல்லாஹ் என்று சொல்வார்கள்.
அப்ப எல்லாருமே நாளைக்கு சொர்க்கம் போயிடலாமா? அல்லாஹ் தான் அவங்க சொல்றாங்க, வார்த்தையை மாத்தி சொல்றாங்க, அவ்வளவுதான். கர்த்தர் என்றாலும் ரப்பு தான், சிவன் என்றாலும் ரப்பு தான், அல்லாஹ் என்றாலும் ரப்பு தான். அப்ப இந்த ரப்புங்கிற கொள்கையில் உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அனைவரும் சொர்க்கம் செல்ல முடியுமா? சரி, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டான், குல் மை யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்லி அம்மன் யம்லிகு ஸமஅ வல் அப்ஸார வ மன் யுக்ரிஜுல் ஹய்ய மினல் மய்யித் வ யுக்ரிஜுல் மய்யித மினல் ஹய்யி வ மன் யுதப்பிருல் அம்ர ஃபஸயகூலுன அல்லாஹ் ஃபஸயகூலுன அல்லாஹ் ஃபகுல் அஃபலா தத்தகூன். இந்த உலகத்துல யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, உங்களுக்கு யார் உணவளிக்கின்றது? கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் சொல்ல மாட்டார்கள். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் சொல்வார்கள், அந்த கடவுள் தான். அவன் தொழில் வியாபாரம் செய்தாலும் அதை சொல்லுவான். அந்த நம்பிக்கை இருக்கிறனால என்ன செய்யற, கடவுள் மேல நம்பிக்கை இருப்பதால டெய்லி போய் சாமியை கும்பிட்டு கடையை சொல்றாங்க. சாமியை கும்பிட்டு தின்னுற பேச்சுக்கு கடவுள். டியூட்டிக்கு போற அந்த அரசு ஊழியராக இருந்தாலும் என்ன செய்யறாரு? கடவுள் நம்பிக்கையோடு வருவார். இப்போ கடவுள் நம்பிக்கைங்கிறது ஏதோ முஸ்லீம்கள் மட்டும் நம்புறது அல்ல. அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், ரப்பு என்ற வார்த்தை இந்த உலகத்திலே அனைவர்களாலும் மாற்று மாற்று வார்த்தைகளை கொண்டு பயன்படுத்தப்படுகின்றது. எல்லா வார்த்தையும், கர்த்தர் என்று சொன்னாலும் சரி, சிவன் என்று சொன்னாலும் சரி, பகவான் என்று சொன்னாலும் சரி, குதா என்று சொன்னாலும் சரி, கடவுள் என்று சொன்னாலும் சரி, இறைவன் என்று சொன்னாலும் சரி, நாம ரப்புன்னு சொல்றது அல்லாஹ் என்று சொல்கின்றன. இப்படி உலகத்தில் இருக்கின்ற இறை நம்பிக்கையாளர்கள் அனைவர்களும் சொல்வார்கள், இந்த உலகத்துல உலகத்தை படைத்தது கடவுள் தான் படைச்சான், கடலை படைச்சது கடவுள் தான் படைச்சான், மழையை கொடுப்பது கடவுள் தான். அதனால வரன பகவான் அப்படிங்கிற மழைக்கு என்ன பேரு? வரன பகவான். பகவான் தான் கடவுள். அங்கே எல்லாம் நம்மளும் மழையை கொடுக்க யாரும் சொல்றோம்? ரப்பு சமாவாதி வல்லம் வான்சல வைஃபுரிஜ் மைய வைஃபுரிஜ் ரப்பு சமாவாதி. ஆக மழையை கொடுக்குறது யாரு? அந்த ரப்புங்க. அவனா அதை சொல்றேன். இப்ப நம்ம எல்லா பேரும் என்ன நம்பிக்கையில இருக்கிறோம்? நாங்கெல்லாம் ரப்ப நம்பணும்னா நாங்க எங்க போயிடுவோம்? சொர்க்கம் போயிடுவோம். முஸ்லீம்ல நிறைய பேரு சுன்னத் ஜமாத்துல இருக்கக்கூடிய நாம் அனைவரில் அதிகமானவர்கள் எந்த நம்பிக்கையில இருக்கிறோம்? ரப்போடு சொல்லிட்டா போதும், நம்ம எங்க போயிடுவோம்? சொர்க்கம் போயிடுவோம். நம்ம முஸ்லீம் என்ன நம்பிக்கை? அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறேன். இந்த ரப்புன்னு நீ மட்டும் சொல்லப்பா, அன்றைக்கு இருந்த மக்கள் காப்பீடு இருக்காங்க, அவனும் ரப்பு தான் சொன்னேன். ஏன்னா அவங்க அரபி மொழி தானே, அதனால அவன் ரப்பு தான் சொன்னேன். உலகத்துல அன்னைக்கு வாழ்ந்த அந்த கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, யூதர்களாக இருந்தாலும் சரி, மற்ற மதத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் அவருடைய மொழியிலே ரப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள்.
அப்ப ரப்புங்கிறது எப்படி நம்பணும்? இதுதான் முதல் ருபூபியத்துங்கிறது. இந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இருக்கின்றது, ஒவ்வொரு காபிருடைய உள்ளத்திலும் இருக்கின்றது. இந்த உலகத்திலே யாரெல்லாம் கடவுளை நம்புகின்றார்களோ அவர்கள் அனைவரும் சொல்வதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுங்க. அவன்கிட்ட போய் கேட்டு பாரு, மையருக்கு சமாய், வானத்திலிருந்து உங்களுக்கு யாருக்கு உணவு கொடுக்கிறது, பூமியில இருந்து உணவு கொடுக்கிறது யாரு? அதே போன்று இந்த உனக்கு செவி கேட்கின்ற சக்தி, பார்க்கின்ற சக்தி, இதெல்லாம் யாருப்பா கொடுக்குறா? கடவுள் பார்த்து செய்யணும். கணக்கு கூட போச்சுன்னா கடவுள் கஷ்டம் கூட நான் என்ன செய்யறது, என் கையில இருக்கு. என்ன பார்த்தீங்க, மௌத்தா போனாரு, முடிஞ்சுங்க, அவனும் முடிஞ்சு போச்சு, அவன் போயிட்டாரு. நம்ம என்னதான் வைத்தியம் பண்ணி என்ன செய்ய? ஏன் பெரிய அறிவாளிகளாக இருக்கக்கூடிய மருத்துவர்களே கடைசியா என்ன சொல்லிடுறாங்க, கடவுளை நீங்க வேண்டிக்கங்க, உங்க கடவுளை நீங்க வேண்டிக்கங்க. ஏன் அவருக்கும் கடவுள் நம்பிக்கை, மருத்துவம் செய்யதான் செய்யறாரு, அவருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. அவரே என்ன சொல்லிடுறாரு, கடவுள். அவரே மருத்துவமனைக்கு வரும்பொழுதே அவர் என்ன செய்யறாரு, நம்முடைய கடவுளை கும்பிட்டு சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு எங்க வர்றாரு, மருத்துவமனைக்கே வர்றாரு. அப்ப அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமா? இப்ப நான் ஆஸ்பத்திரிக்கு போறேன், நானும் கடவுளை கும்பிடுறேன் அப்படின்னா நான் ஒரு முஸ்லீமாக ஆகிவிட முடியுமா? அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ரப்பு என்று சொல்வதன் மூலியமாக ஒரு மனிதர் முஸ்லீமாக ஆகவே முடியாது என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். எப்படி என்ன, எப்போ முஸ்லீமா மாறணும், எப்போ சொர்க்கத்துக்கு போவோம்? ரெண்டாவது ஒண்ணு இருக்குது, மூணாவது ஒண்ணு இருக்குது. அதை உருப்படியா நம்ம விளங்கியிருந்தோம்னா எங்க போக மாட்டோம், இந்த ஷிர்கான செய்யவே மாட்டோம். நானும் ரப்புன்னு தானே சொல்றேன், நாங்க ரெண்டு கடவுளை சொல்றேன், ஒரு கடவுளை தானே நான் சொல்றேன், நான் ரெண்டு கடவுளை வணங்குறேன் இல்லையே. மற்றவங்களாம் அவங்களாம் அல்லாஹ்ட்ட வேண்டிக் கொள்ளக்கூடிய, வேண்டி அல்லாஹ்விடத்தில் நமக்காக பிரார்த்தனை பண்ணக்கூடியவர்கள். இதே வார்த்தையை அன்றைக்கு இருந்த மக்கா காபிர்கள் சொன்னாங்க, ஏப்பா இதெல்லாம் எதுக்கு நீங்க வணங்குறீங்க? இன்னமா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா மா நஅபுதுஹும், மா நஅபுதுஹும், இவைகளை நாங்கள் வணங்கவில்லை. வணங்குறேன்னா நம்ம போய் தொழுகிறேன்னு நினைச்சுக்கிறாங்கல்ல, துவா கேட்டாலும் வணங்குறது, கீழே குனிஞ்சு எதிர்த்தாலும் வணங்குறது, சரணாகதியாக கீழே விழுந்தாலும் என்னது வணங்குறது. அப்ப வணக்கங்கிறது நிறைய இருக்குது, அது ஒரு பெரிய சாப்டர். அப்ப இந்த வணக்கம்ங்கிறதை ஏன் அதுக்கு போய் வணங்கிட்டு இருக்கிற, அதை போய் காலில் விழுற கும்பிடுற. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பெரிய சயின்டிஸ்ட் எங்க அனுப்புறா ராக்கெட்டை? மேல வானத்துக்கு, சந்திர மண்டலத்துக்கு அனுப்புறா ராக்கெட்டை. அவர் என்ன செய்யறாரு, அதனுடைய டெமோவை ஒண்ணு செஞ்சு அந்த டெமோவை கொண்டு போய் எங்க வைக்கிறாரு, திருப்பதி வச்சுட்டு பெரிய சயின்டிஸ்ட் அவர் என்ன செய்ய, அந்த டெமோ, அந்த ராக்கெட் டெமோ இருக்குல்ல, அதை அப்படியே ஒரு இதுல செஞ்சு கொண்டு போய் அங்க இதுல கடவுள் முன்னாடி வச்சு கும்பிட்டு நான் அனுப்ப போறேன், நல்ல முறை போய் சேரும். எங்க சயின்டிஸ்ட் கடவுள் நம்பிக்கை இல்லையா? யார் சொன்னது கடவுள் நம்பிக்கை இல்லை என்று? உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் கடவுளை நம்புகின்றார்கள்.
நம்பிட்டு கொஞ்சம் உதவி கேட்கிறாங்க மத்தவங்க. மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. அந்த கடவுளின் பக்கம் இவைகள்லாம் எங்களை சேர்த்து வைக்கும். ஹவுலாய் ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ், இவைகள்லாம் எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசும். இப்ப நம்ம சொல்றோம்ல, அவங்கெல்லாம் வக்கீல் யாரு, இவங்கெல்லாம் அதே வார்த்தை அவங்க சொன்னாங்க, இவங்க எல்லாம் பரிந்து பேசுவாங்க. இன்னும் முஸ்லிம்கள் எப்படி நம்புறாங்க பாருங்க, இந்த உலகத்துல நம்ம நாளைக்கு மறுமையில என்ன செய்வாங்களா, இவர் வந்து காப்பாத்திடுவாரா? நபிமார்கள்லாம் பயந்து அரண்டு உருண்டு போய் கிடப்பாங்க, பேச மாட்டாங்க. யௌமைல் லா தன்ஃபஉ ஷஃபாஅத்து இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் வ கஷஅத்தில் அஸ்வாத் வ கஷஅத்தில் அஸ்வாத். அன்றைய நாளில் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் எவரும் எந்த பரிந்துரையும் செய்ய முடியாது. அது நபிமாராக இருந்தாலும் சரி, எல்லாமே பயந்து இருப்பாங்க. வகஷஅத்தில் அஸ்வாத்தில் ரஹ்மான் ஃபலா தஸ்மஅ இல்லா ஹம்சா. அப்படி அமைதி. அத்தனை கோடி மக்கள் அங்கே நிற்கும் பொழுது எப்படி நிற்பாங்களா? இந்த சொல்றமே, மொய்து வந்திருக்காரு, அம்பா அம்பா வருவாரு, சாவடி வழியா வருவாரு, நாகுலா வழியா வருவாரு, இல்ல அவர் வருவாரு, இவர் சொல்லுவாரு, இவங்கெல்லாம் நரகத்துல விழுந்தாங்கன்னா கையை தூக்கிடுவாங்களா? அல்லாஹ் சொல்ல, மன்துல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லாம அதில லஹு ரஹ்மான். ரஹ்மான் அனுமதி இருக்காம யாரும் வாயை திறக்க முடியாதப்பா. நீ நரகவாதி அல்லாஹ் முடிவு பண்ணிட்டாங்க, இவர் கையை வந்து தூக்கிடுவாரா? என்ன நம்பிக்கை! ரப்பை இன்னும் நாம் சரியாக புரியவில்லை. இதே நம்பிக்கை எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்றது. ஆனால் இன்னொரு விஷயத்தை நாம் மறந்துவிட்டோம். இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி அல்லாஹ்வுடைய ஆற்றலை மிஞ்சி ஒரு செயல் ஒன்று உருவாகுமா நடக்குமா என்றால் நடக்கவே செய்யாது. இப்ப இரண்டாவது ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன? நாம் நம்முடைய வணக்கம் யாருக்கு மட்டும் இருக்கணும்? அல்லாஹ்வுக்கு மட்டும். அது இலாஹியத், கடவுள் சொல்லிட்டோம்ல, அந்த கடவுளுக்கு உண்டான வணக்கத்தை கடவுளுக்கு செலுத்தணும். கடவுளுக்கு உண்டான வணக்கத்தை கடவுளுக்கு செலுத்தணும். அப்படி செலுத்தினால் இரண்டாவது கட்டம். அப்படி செலுத்தினா மட்டுமே எங்க போக முடியாது? சொர்க்கம் போய்விட முடியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ருபு, அதாவது உலூஹியத்தை பற்றி
நாளைக்கு நாம் பார்ப்போம். முதலிலே ருபூபியத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை படைத்தவன், பரிபாலிப்பவன், பக்குவப்படுத்துவன், நமக்கு எல்லா விதமான நன்மை தீமைகளை செய்யக்கூடியவன், இந்த உலகத்திலே நன்மைகள் தீமைகள் நடக்கக்கூடிய அத்தனையும் அந்த ரப்பாக இருக்கின்றான். ரப்பு என்று சொன்ன உடனேயே நாம் எங்கு போயிட முடியாது? சொர்க்கம் போய்விட முடியாது, நாம் முஸ்லீமாக ஆக முடியாது. இரண்டாவது ஒன்று இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை நாம் பார்த்து அதற்கடுத்து ஈமானை இன்னும் நாம் என்ன செய்வோம், பக்குவப்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் நல்லது புரிவானாக. வாழ்க்கை.